அந்த நாள் ஞாபகம் நெஞ்சிலே வந்ததே அப்படிங்கிற மாதிரி நம்மளோட விகா வந்து கரெக்டாக அக்டோபர் 24ஆம் தேதி தான் போன வருஷம் வந்து மீட் பண்ணாங்க. என்ன மீட் பண்ணாங்க? ஹோட்டலில் நம்ம விஜய் கூட்டு போய் பயங்கரமாக சர்ப்ரைஸ் பண்ணார் இல்லையா காவேரியை. அதே நாள் தாங்க இன்னைக்கு லாஸ்ட் மினிட்ல வந்து காவேரியை வந்து விஜய் வந்து ஹோட்டலுக்கு கூட்டு போயிட்டு உனக்கு என்ன பிரச்சனை சொல்லு காவேரி அப்படின்னு அது ஒரு டிஸ்கஷன் செம்மையாக போயிட்டு இருந்தது. அந்த டிஸ்கஷன் அது மண்டே வருது, மண்டேவும் அது இருக்குது அப்படி, திங்கக்கிழமையும் அது இருக்குது அப்படிங்கிறதான் சண்டே ப்ரோமோவில் அது ரிலேட்டடாக ஏதாவது வர்றதுக்கு நிறையவே சான்ஸ் இருக்குது. பார்த்த உடனே இந்த ஹோட்டலு, இந்த ரெஸ்டாரண்ட்டு, இந்த ஸ்டே, இந்த டேபிள் எங்கேயோ பார்த்த மாதிரி இருக்கே அப்படின்னு சொல்லி தோணுச்சுக்கு. ஆனால் கொஞ்ச நேரம் கழித்து டக்குன்னு பிடிச்சிட்டேங்க. என்னன்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா விஜய் வந்து காவேரியை கூட்டு போய் அதே பொசிஷனில் உட்காந்துருக்காரு விஜய். அதே பொசிஷனில் காவேரி உட்கார வச்சு உனக்கு என்ன வேணும் அப்படின்னு கேட்குறாரு. நீங்களே ஆர்டர் பண்ணுங்க அப்படின்னா வழக்கம் போல் அப்போ என்ன எப்படியெல்லாம் ஆர்டர் பண்ணாரோ அதே மாதிரி விஜய் வந்து காவேரிக்கு எல்லாமே ஆர்டர் பண்ணார். வாங்கினாங்க காவேரி, நல்லா இருக்குன்னு சொல்லி எல்லாமே சாப்பிட்டுட்டு இருந்தாங்க. அந்த இடத்துல அவங்க ஒரு பாயிண்ட்டை போடுறாங்க. அதுதான் விஜய்க்கு வந்து என்ன சொல்ல போகிறாரு அப்படிங்கிறது ஒரு பக்கம் இருக்குது. சூப்பருங்க, செம்ம சீன், டைரக்டர் அல்டிமேட்டாக பண்ணிட்டாரு அப்படின்னு தான் சொல்லணும். நிஜமாவே நான் வந்து எங்கேயோ பார்த்த மாதிரி இருக்கே அப்படிங்கிற மாதிரி இருந்தது. வேற யாரையும் பார்க்கலங்க, விஜய் காவேரி தான் பார்த்துருக்கோம். இது இவங்களுக்கு மட்டும்தான் நடக்கும், நம்ம டைரக்டர் மட்டும்தான் வைப்பார், வேற யாருக்கும் நடக்காது அப்படிங்கிற மாதிரி இருந்தது. அவ்வளோ அழகாக இருந்தது, எனக்கு ரொம்பவே பிடிச்சிருந்தது. டைரக்டர் வந்து எல்லாத்தையுமே வந்து பக்காவாக பிளான் பண்ணி பண்ணுறாருங்க. நிஜமாக வந்து சொல்லணும்னா பயங்கரமாக விகா ஃபேன்ஸ் வந்து ரொம்பவே கொடுத்து வச்சவங்க, விகாவுக்கு ஃபேன்ஸாக இருக்கிறவங்க அவ்வளோ அழகாக வந்து டைரக்டர் வந்து சூப்பராக அவங்கள வந்து செம்மையாக வந்து இது பண்ணிகிட்டு இருக்காரு. நல்லா இருக்கு பார்க்குறதுக்கு. நம்ம வந்து நினச்சி கூட பார்த்துருக்க மாட்டோம், அது சம்மந்தமே இல்லாமல் நம்ம வந்து எடுத்து போட்டுட்டு இருப்பாங்க ஃபேன்ஸ்லாம். நம்ம என்னடா பண்ணுறாங்க அப்படின்னு பார்த்தா கொஞ்ச நேரம் கழித்து பார்த்தீங்க அப்படின்னா அப்படியே வந்து ஆப்போசிட்டில் அதே டைமில் அதே நாளில் நடந்திருக்கு அப்படிங்கிற மாதிரி வரும். இந்த ஒரு ஹோட்டலில் சாப்பிட போகிற மேட்ரு கூட வந்து பார்த்தீங்க அப்படின்னா அதே நாள் தாங்க, அக்டோபர் 24. அழகான ஒரு மெமரி வந்து கிரியேட் பண்ணாங்க. சூப்பருங்க. இணையத்தில் ஃபுல்லாக அவங்க தான் தெறிக்க விட்டுட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லணும். அந்த அளவுக்கு விஜய் காவேரிங்க. விஜயோட ட்ரெஸ்ஸு அதே கட்டம் போட்ட, ஆனால் கலர் மட்டும்தான் சேஞ்சு. கட்டம் போட்ட சட்டை, காவேரி அதே ப்ளூ கலரு, செம்மல. டைரக்டர் சல்யூட்டுங்க. அதே மாதிரி அதே சட்டையை போட்டால் வந்து சொல்லிடுவாங்கன்னு தான் சுவாமி, அதான் லட்சுமி, இது சாரிங்க, விஜய்க்கு மட்டும் வந்து கட்டம் போட்ட சட்டையை வந்து மாற்றி விட்டார். கட்டம் போட்ட சட்டையில் கொஞ்சம் பிங்க்கு மிக்ஸ் பண்ணிட்டாரு. மற்றபடி எல்லாம் அதே தான், அதே டேபிள், அதே ரெஸ்டாரண்ட்டு அதே செம்ம. நான் பார்த்தேன், ரெண்டுமே மேட்சாக இருக்குது. அவ்வளோ அழகான ஒரு இடத்துக்கு கூட்டு போய் சூப்பராக வந்து போன வருஷம் இதே நாள் வந்து நம்ம காவேரிக்கு வந்து பர்த்டே விஷ் பண்ணார். விஷ் பண்ணலை, சொல்ல வந்தார். இப்போ வந்து பார்த்தீங்க அப்படின்னா அதே ஹோட்டலில் கூட்டு போய் உட்காந்து சாப்பிட்றாங்க. அவ்வளோ அழகான ஒரு மொமெண்ட்டு நமக்கு வந்து கிரியேட் பண்ணியிருக்காங்க. நம்மளால் மறக்கவே முடியாது அப்படிங்கிற மாதிரி ஒரு சூப்பரான ஒரு விஷயத்தை வந்து பண்ணியிருக்காங்க. டைரக்டர் தாங்க அல்டிமேட். இதை பார்த்தோன்னே எனக்கு வந்து ஃபேன்ஸ்லாம் எல்லாமே தெருக்கி விட்ருவாங்க, நம்மளே கண்டுபிடிச்சிட்டோமே அப்படிங்கிற மாதிரி இருந்தது. தீவிரமாக வந்து அதுவே பார்த்துட்டு இருக்கிற ஃபேன்ஸ் வந்து எப்படி கண்டுபிடிப்பாங்க அப்படிங்கிறத நம்மளும் நல்லா என்ன நடக்குது என்ன நடக்குதுன்னு பார்ப்போம். ஆனாலும் எடுத்து போடுறதுக்கு கொஞ்சம் டைம் ஆகும் இல்லையா? ஆனால் ஃபேன்ஸ் ஒரு மணி நேரத்தில் எடுத்து போட்டுருவாங்க, பயங்கரமாக தெறிக்க விட்டுருவாங்க அப்படிங்கிறதான். விகாவுக்கு நிகர் விகா தாங்க, வேறு யாருமே இல்லை. அவங்களோட சாதனையை அவங்க மட்டும்தான் முறியடிப்பாங்க, அவங்க மட்டும்தான் அச்சீவ் பண்ணுவாங்க அப்படிங்கிறத இந்த இடத்துல கண்டிப்பாக பதிவு பண்ணியே ஆகணும். என்ன மக்களை சொல்கிறீங்க? கண்டிப்பாக வந்து அதுதான் நடந்திருக்கு.